அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை, சஃபர் மாதம் பிறந்து முதல் வியாழக்கிழமை. பொதுவாக நம்ம சேனலில் வியாழக்கிழமை மற்றும் ஜும்மா அன்னைக்கு ஓதுறா மாதிரி சில சிறப்பான துவாக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் மிக சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நீங்கள் பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு ஓதுறா மாதிரி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் இது பாதுகாப்பு பெற்றுத்தரும் துவா இது. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயங்களிலிருந்தும் பாதுகாப்பு பெற்றலாம். உதாரணமாக சொல்ல போனால், நீங்கள் ஏதாவது ஒரு சம்பவத்தை பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் நியூஸ் சேனலில் பார்க்குறீங்க, அங்கங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதை பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு பயம் இருக்கும். எங்கே நம்ம ஊரில் இது மாதிரி மழை வந்துடுமோ, இது மாதிரி நம்மளுக்கு பிரச்சனை வந்துடுமோ, இது நமக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம துவா செய்வோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நேரத்தில் இந்த துவாவை ஓதி நீங்கள் கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிட்டேருந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கும், ரொம்ப தாங்க முடியாத ஒரு வேதனையாக இருக்கும். அதை பார்க்கும்போது நம்மளுக்கு அல்லாஹ் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துடக்கூடாது, இதை வந்து நம்ம காப்பாற்றணும் சொல்லிட்டு சில விஷயங்களை நம்ம நினைப்போம். அந்த மாதிரி சமயங்களையும் இந்த துவாவை நீங்கள் ஓதி கேட்கலாம். இதன் மூலம் அல்லாஹ் கிட்ட இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கும். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது சின்ன விஷயமா இருக்குன்னா இல்லை பெருசாகவும் இருக்கலாம். இது நமக்கு வந்துடவே கூடாது, இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சிடக்கூடாது, கண்டிப்பாக இதை நம்மளால் தாங்க முடியாது சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கும்ல. அது சிலது தெரியும் நம்மளுக்கு முன்கூட்டியே தெரியும், சிலது தெரியாமல் இருக்கும். ஆனால் அல்லாஹ்விற்கு எல்லாமே தெரியும். நமக்கு நடக்கிற நல்லதாகட்டும் தீமையாகட்டும் எல்லாமே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருபவை. இதிலிருந்து நாம் முன்கூட்டியே பாதுகாப்பு கேட்கும்போது நமக்கு வரக்கூடிய கெட்டது, தீமைகள், ஏதாவது பிரச்சனைகள் ரொம்ப பெருசாக இருந்தால் கூட அது எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். நம்மளால் தாங்க முடியாத ஒரு சுமையை கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு தரமாட்டான். பொதுவாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய சக்திக்கு மீறி அவனை என்றைக்குமே கஷ்டப்படுத்த மாட்டான். அவனால் தாங்கக்கூடிய அளவுக்கு தான் அவனுடைய சோதனைகளும் இருக்கும். அவங்கவுங்க மனசு அந்த சக்திக்கு ஏற்ப அல்லாஹ் அவங்களுக்கு சோதனைகளை கஷ்டங்களை தருகின்றான். அப்போ இந்த துவாவை நாம ஓதி கேட்கும் போது நம்முடைய மனசுல எந்த பெரிய ஒரு பாரமோ பிரச்சனைகளும் இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு ஸ்மூத்தான ஒரு லைஃபை இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழலாம். இன்னைக்கு வியாழக்கிழமை, நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் நாள், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள். இந்த மாதிரி நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படும் நாளில் நாம சிறப்பான துவாக்களை கொண்டு துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் வரும் வாரம் முழுக்க அதனுடைய பலன் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகளை சிறப்பான துவாக்களை நாம ஓதணும். இந்த துவாவை ஓதுனா நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படி சொல்லிட்டு சில பவர்ஃபுல்லான துவாக்கள் இருக்குல்ல, குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள்ல அந்த மாதிரி துவாக்கள்ல தேர்ந்தெடுத்து ஓதணும். அதில் ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இது குர்ஆனில் உள்ள துவா. இந்த துவாவை இன்னைக்கு வியாழக்கிழமை மஹ்ரிப் தொழுதுட்டு ஒரே இருப்பில் அப்படியே உக்காந்து ஓத ஆரம்பிங்க. குறைஞ்சது ஒரு மூணு முறையாவது ஓதுங்க. அதிகபட்சமாக எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஓதலாம். இதை நீங்கள் ஓதும் போதே உங்கள் மனசுக்குள்ள ஒரு அந்த கருத்தை உணர்ந்து நீங்கள் ஓதணும். அதாவது எந்த தீமைகளும் எந்த கஷ்டங்களும் நமக்கு வரக்கூடாது, தாங்க முடியாத ஒரு சோதனை கொடுத்துறாத, அப்படி ஒரு பொருள் தான் இந்த துவால இருக்குது. அதை நீங்கள் உணர்ந்து ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. அல்லாஹ் எல்லாத்தையும் லேசாக்கிவிடுவான். மஹ்ரிப் தொழுதுட்டு ஓதுங்க, அதே போல் இஷா தொழுதுட்டு ஓதுங்க, மறுநாள் ஜும்மா, ஜும்மாக்கு ஃபஜர் தொழுதுட்டு ஓதுங்க, துஹர் அசர் சொல்லிட்டு மறுநாள் ஜும்மா மஹ்ரிப் வரை நீங்கள் தொடர்ந்து ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த வாரம் முழுக்க உங்களுக்கு எந்த தீமைகளும் கஷ்டங்களும் நிச்சயமா வராது. இப்போ இந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி. எங்கள் இறைவா, எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. சூரா பக்ராவின் கடைசி வசனம் இருக்குல்ல, இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனம், அதுல ஒரு வார்த்தை தான் இந்த துவா. மிக சிறந்த துவா. பொதுவா சூரா பக்ரானாலே ரொம்ப சிறப்பான ஒரு சூரா. அதோட சிறப்புகள் என்ன, அதை ஓதுனா நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதிலும் அந்த கடைசி ரெண்டு ஆயத்துக்களை ஓதுறதால தினமும் இரவில் அந்த ரெண்டு ஆயத்துக்கள் ஓதுனா அதுவே போதுமானது, நம்ம எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கும் ஒரு சக்தியா அது இருக்கும் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த வசனங்கள், கடைசி வசனங்கள் உள்ள ஒரு வார்த்தை தான் இந்த துவா, மிக சிறந்த துவா. இந்த ரெண்டு வசனங்களை நீங்க தொடர்ந்து ஓதிட்டு வரலாம். ஏற்கனவே நம்ம வீடியோல நான் பல முறை போட்டிருக்கேன் சூரா பக்ராவோட கடைசி அந்த ரெண்டு வசனங்களை ஓதுறதால என்ன பலன் கிடைக்கும் சொல்லிட்டு, அதையும் நீங்க ஓதிட்டு வாங்க. குறிப்பா இந்த ஒரு வார்த்தையும் சேர்த்து ஓதிக்கிங்க. இன்னைக்கு நீங்க ஓதிக்கிங்க, இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுவும் இல்லாம உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வரக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது சொல்லி நீங்க நினைக்கும் போதெல்லாம் இந்த ஒரு துவாவை அதிகமா ஓதிக்கிங்க. இன்ஷால்லா இதன் மூலம் உங்களுக்கு ஏற்படுகிற பல பிரச்சனைகள் வந்து பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் சொல்லிட்டு நமக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு நல்லா இருப்போம், எந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஆனா மறுநாள் எல்லாமே தலைகீழா மாறி போயிடும். நேத்து இந்த நேரம் நல்லா இருந்தோமே, இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டோமே சொல்லிட்டு பல நேரங்கள்ல நாமே புலம்பி இருப்போம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராமல் இருக்க இந்த ஒரு துவாவை நீங்க ஓதிக்கலாம். பொதுவா நீங்க இந்த துவாவை நீங்க தினமும் ஓதலாம். தினமும் ஓதுனா எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அப்படி ஓத முடியலன்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது ஓதுங்க. அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்ல தேர்ந்தெடுத்து நீங்க ஓதலாம்.
ஓதி அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு வரக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், கஷ்டங்கள் இருக்கக்கூடாது. அப்படி சோதனைகள்லேயே நீங்கள் சிக்கி மாட்டிட்டு இருந்தால் கூட இந்த துவாவை அதிகமாக நீங்கள் ஓதி கேட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து ஒரு ஷிஃபா, ஒரு நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் ஒரு ரஹாத்தை கொடுப்பான் உங்களுக்கு. அந்த பிரச்சனைகள் வந்து எப்படிப்பட்ட சோதனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை அதிகமாக கூறி அல்லாஹ் கிட்ட அழுது துவா செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாத்தையும் லேசாக்கிடுவான். நமக்கு நடக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நம்முடைய விதியில் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதலாக ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். துவா அதிகமாக கேளுங்க. உங்கள் விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது நாம கேட்கக்கூடிய துவாக்கள் மூலமாக அப்படி சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணமாக இருக்கும். நீங்களே உங்கள் வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பீங்க. நீங்கள் கேட்ட துவாக்களால் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுச்சு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸு, சகோதர சகோதரிகள் கமெண்ட்ஸ்களோடு சொல்லியிருக்கீங்க, இந்த துவாவை நான் கேட்டேன், என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்துச்சு சொல்லிட்டு. அதை மாதிரி தொடர்ந்து நீங்கள் துவா செய்யுங்க. நிச்சயமாக அது உங்கள் வாழ்க்கையை மிக பிரகாசமாக மாற்றும். நீங்களும் துவா செய்யுங்க, மற்றவங்களுக்காகவும் துவா செஞ்சுக்கிங்க. உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை, சந்தோஷத்தை, ரஹாத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.